ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கீரையும் பருப்பும் போட்டு பொரியல் எப்படி செய்கிறதுன்றது தான் பார்க்க போகிறோம். தண்ணி சூடானதுக்கப்புறமா பருப்பு கழுவி போட்டுக்கலாம். நான் ரேஷன் பருப்பு தான் போட்டிருக்கேன். ஒரு ஆவி வந்ததுமே வெந்துடும். இப்போ ஒரு ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம். பாருங்கள், பாதி அளவுக்கு பருப்பு வெந்துருச்சு. இப்போ அதில் கீரை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். சரி, தக்காளி வெந்துருச்சு. இப்போ தனியாக அதை எடுத்து வச்சுக்கலாம். பருப்பில் உப்பு போட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் வடிகட்டிக்கலாம். அந்த வடிகட்டின தண்ணியில் வேஸ்ட் பண்ணாமல் இப்போ ஒரு குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, சீரகம், தனியா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகா, நாலு பல் பூண்டு, ஒரு நாலே நாலு வேர்க்கடலை. இதை ல எண்ணெய் ஊற்றி லைட்டாக வறுத்துக்கலாம். எல்லாமே வறுத்ததுக்கு அப்புறமா லாஸ்ட்டில் கொத்தமல்லி போட்டு வறுத்து ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். அதோட நம்ம வேக வச்சு வச்சுருந்த தக்காளி, கொஞ்சமாக புளி எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கீரை பொரியல் செய்கிறதுக்கு வந்துட்டு வேர்க்கடலை கொஞ்சம் வறுத்து எடுத்து பொடி செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பாண்டலால் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் போட்டு நல்லா வறுத்துடணும். அது வெந்ததுக்கப்புறமா கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுக்கணும். அதுக்கப்புறமா கீரையை வேக வச்சுருந்த கீரையை போட்டு நல்லா கிளறணும். நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறமா வேர்க்கடலை பொடியை போட்டு நல்லா கிளறி இறக்கணுன்னா கீரை பொரியல் ரெடி. அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அது நல்லா குட்டி ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாக இல்லாமல் நல்லா கிளறிக்கிட்டு தாளித்து விட்டோன்னா அது ரெடி. நல்லா சத்தான குழம்பு ரெடி. அந்த கீரையில் இருக்கிற சத்து எல்லாமே இந்த தண்ணியில்.